சுய நிர்ணய உரிமையை வழங்கு. ஆண்டு காலமாக அடங்கி கிடந்த தமிழினத்திற்கு பல ஆண்டுகளாக மேதின அறைகூவல்களை யுத்தத்துக்கு முன்பே யாழ் மண்ணிலே இந்த பிரதேசத்திலே பேரெழுச்சி கொண்ட மேதின ஊர்வலங்கள் காணாமல் போய் இன்று இலங்கை ஆசிரியர் சங்கம்
ரெண்டு கொண்டு வார.
இரண்டு சங்கங்கள் வெகுசன
விற்காதே விற்காதே,
கல்வியை விற்காதே, கல்வியை விற்காதே,
விற்காதே விற்காதே, அடகு வைக்காதே வைக்காதே, வழங்கு,
கல்வி சுய நிர்ணய உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய். சம்பள முரண்பாட்டை நீக்கு,
நீக்கு நீக்கு,
சம்பள முரண்பாட்டை நீக்கு,
நீக்கு நீக்கு,
சம்பள முரண்பாட்டை நீக்கு.
உட்படுத்தாதே உட்படுத்தாதே,
இந்திய விஸ்தரிப்பு வாதத்துக்குட்படுத்தாதே,
உட்படுத்தாதே உட்படுத்தாதே,
இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை,
இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை உட்படுத்தாதே. வழங்கு வழங்கு.
மலையக தோட்ட
சீராக்கு சீராக்கு,
ஆசிரியர் சங்கம்,
අපි හැමෝම.
ஊழியர் சங்கம்,
අපි හැමෝම.
யாழ் நோக்கியவாறு
தம்பி வடிவா எடுக்க வேணும்.
யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக அடங்கி கிடந்த தமிழினத்திற்கு பல ஆண்டுகளாக மேதின அறைகூவல்களை யுத்தத்துக்கு முன்பே யாழ் மண்ணிலே இந்த பிரதேசத்திலே பேரெழுச்சி கொண்ட மேதின ஊர்வலங்கள் காணாமல் போய் இன்று இலங்கை ஆசிரியர் சங்கம் இலங்கையிலே காணப்படுகின்ற மிக வலுவான ஊழலுக்கு எதிரான, அநீதிக்கு எதிரான, அரசியல் சூழ்ச்சிகளுக்கு எதிராக செயற்படுகின்ற ஆசிரியர் சங்கம், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், கடல் தொழிலாளர்களுடைய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவான ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் நாயகம் எங்களுடைய ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் பல 15க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள், வெகுசன அமைப்புகள் யாழ்ப்பாணத்திலே
නව රජයක් හැම දෙනාම එකතු වෙලා හැම දෙනාම එකතු වෙලා මාස හතක් ගෙවිලා ගියා. මාස හතක් ගෙවිලා ගියා.
விடுக்க இருக்கின்ற இன்றைய தொழிற்சங்க போராட்டமானது மிகவும் சிறப்பாக இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று சிங்கள பெரும்பான்மை ஆறு ஆசிரியர்கள் வழங்கு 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 வழங்கு. தீர்த்துவை தீர்த்துவை.
தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வை.
தீர்த்துவை தீர்த்துவை.
தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை
தீர்த்துவை தீர்த்துவை. தீர்த்துவை தீர்த்துவை. சீராக்கு சீராக்கு. சீராக்கு சீராக்கு. சீராக்கு சீராக்கு.
வளப்பயிரை சீராக்க.
வளப்படுத்துவ தொழிற்சங்கங்களோடு ஒன்றிணைந்து இலங்கை ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், tamil மாபெரும் நேரடி பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்தின் முன்னிலையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஆட்சி இருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்தில் யாழ்ப்பாணம் சமூகங்களையும் மதங்களையும் கடந்து அனைவரையும் ஒன்றிணைத்து உயரிய ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கௌரவ ஜோசப் சாலையா அவர்களுடைய.